என்ன எடுக்க போறான் எடுத்துட்டு வரும்போது பாப்போம் என்ன எதுவுமே எடுத்துட்டு வரல ஓ வாந்தி எடுக்கிறானாட் ஆயிடுது ஏய் தம்பி தம்பி நான் உடம்புக்கு எது முடி இல்லையா ஹ கேக்ளே கேக்ளே அதான் பா இங்க என்ன جناஜே ஏய் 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 தம்பி ஏய் சீக்கிரமா வாடா பா உடம்பு வடம் சரல்ல போல யா தம்பி உடம்புலாம் சரியில்லாம் இங்கே கூட்டு வரலாமா ஏன் எங்கெல்லாம் கூப்பிட்டு வர்றீங்க அங்கிள் அது இல்லை கேள் ஏ தம்பி எடுத்துப்பா இந்த காலத்து பசங்க எல்லாம் ஜாலியாக போயிடுச்சு இல்லை ட்ரீட்டு கேன்சல் கூடாதுன்னு ஒரு உடம்பு சில பையன் கூட பார்க்காம கூப்பிட்டு வந்து உக்கார வச்சிருக்கீங்க இல்லைங்க நான் சொல்கிறது கேளுங்க அங்கிள் ஏய் சும்மா தொண்ட தொண்டு பேசாத யாரு நான் தொண்ட தொண்டு பேசுகிறேன்னா அப்புறம் அங்கிள் அவன் தான் அங்கிள் எங்களை சாப்பிட விட மாட்டான் அவன் உடம்புக்குள்ள ஒன்றும் இல்லை அங்கிள் என்னப்பா சொல்கிற ஆமாம் அங்கிள் அதான் அங்கிள் நானும் சொல்ல வந்தேன் உடம்புக்குலாம் ஒன்றும் இல்லை ஐ எம் பர்ஃபெக்ட்லி ஆல்ரைட் பெர்ஃபெக்ட்லி ஆல்ரைட்டா ம் அப்புறம் எதுக்கு போய் இத்தனை வாட்டி ஏந்து போய் வாந்தி எடுத்துட்டு வந்த செவன் டபுள் நைன் பே பண்ணுறோம் ஒரு ஒன் ட்ரிபிள் நைன் காய்ச்சி சாப்பிடணும்ல செவன் டபுள் நைன் ஒன் ட்ரிபிள் நைனா புரியலையே அங்கிள் ஒரு நாலஞ்சு பஃபட்டோட வேலை செவன் டபுள் நைன் ஸோ ஒரே ஒரு வாட்டி சாப்பிட்டா மட்டும் எப்படி அந்த காசை கவர் பண்ண முடியும் இப்படி ஒரு நாலஞ்சு வாட்டி சாப்பிட்டு சாப்பிட்டு போய் வாந்தி எடுத்துகிட்டு வந்து திருப்பி வந்து சாப்பிட்டோம்னா நம்ம கட்டின காசை அதிகமாக சாப்பிட்ருவோம்ல அதனால இப்படி பண்ணுறேன் என்னது ஆந்தி எற்றும் வந்து எற்றும் வந்து சாப்பிடுறியா அம்மா अंकल சூப்பர் अंकल நீங்களும் அதே பண்ண போறீங்களா பண்ணுங்க பண்ணுங்க இங்க பாரு என்ன என்னமறைய பண்றாரு சூப்பர் போடா ফুল पाणी இங்க பாரு நீ பண்ணு இல்ல மச்சான் ஓகே சாப்பிட வாங்குறேன் அண்ணா पाणीपुरी ஒரு ஓகே ஏய் நான் இங்க வந்து பானிபூரி சாப்பிட்டுட்டு இருக்க எச்சி போ ஏ அண்ணா சேவ்பூரி ஒன்னு கொடுங்க முதல்ல பானிபூரி போட்றேன் மேடம் இந்த பஃபேல நிறைய டைப் ஆப் டிஷஸ் இருக்குடா மச்சான் எல்லாத்தையும் சாப்பிடுங்க இது ரெடி பண்றேன் டேய் நீ இன்னும் மடி சாட் சாப்பிட்டுட்டு இருக்க ஆமா போ அண்ணா நீங்க குடுங்க நான் ஒன்னா தர இது திருந்தாதடா நீ வா மச்சான் வேற என்ன ஆர்டர் பண்ணலாம் மம் பானிபூரி அண்ணா டைப் புரி ஓகே மேடம் அண்ணா பாபஜி ஒன்னு ஒண்ணுணா போட்டு மேடம் அண்ணா பெய்ல் புரி ஓகே ஓகே அண்ணா கச்சோடி ஒன்னு போற அண்ணா हां பானி பூரி எக்ஸ்கியூஸ் மீ மேடம் இந்த பஃபர்ட்ல

அண்ணா அன்லிமிட்டடா சாட்டதான் அன்லிமிட்டெடு அப்போ பானிபுரிய அன்லிமிட்டெட் தானே மேடம் அப்ப நீங்க துடுங்கண்ணா பானிபூரிய அவன் கடக்கிறான்